எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். உங்களோட எல்லாரோட ஆதரவாலையும் என்னோட வயசான நேரத்தில் நான் ஒன்றும் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அது மாதிரி மறந்து போனது ஒவ்வொரு ரெசிபியும் நம்ம கொண்டு வரணுங்கிறது தான் ஒரு ஆசை. அந்த காலத்தில் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு, யாத்திரை போகிறதுக்கு, அது மாதிரி ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து கட்டிட்டு போவாங்க. அப்போ கடைகள் கிடையாது, எங்கேயும் வாங்க முடியாது. 3 நாளைக்கு போனாலும் ஒரு விலைக்கும் தகுந்த மாதிரி கட்டின்னு போவா. அப்போ வந்து எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு thuvaiyal ஒன்று, சட்னி ஒன்று செஞ்சு கொண்டு போகிறது வழக்கம். இன்னைக்கு நம்ம வெளியில போகும்போது நம்ம வெளியில கூடுமான வரலையும் வாங்காம நம்ம இது மாதிரி பண்ணி கையில கொண்டு போயிடலாம். அந்த ரெசிபி தான் ஒரு thuvaiyal recipe ஒன்று இன்னைக்கு நான் பண்ணி காமிக்க போறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுதான் நம்ம பண்றோம். வெளியில ஒன்றும் பெருசா தேவை கிடையாது. இதுக்கு அவசரமா நம்ம கிளம்பும்போது இது கெட்டு போகாம இருக்கணும். முக்கியமா இது கெட்டு போகக்கூடாது. அதுதான் நமக்கு. 200 கிராம் உடைச்ச உளுந்து எடுத்திருக்கேன். 15 வரமிளகா. புளி வந்து கொஞ்சம் நல்லா கூடுதலாக போடலாம். ஏன்னா புளி நம்ம சேர்த்தோம்னா கெட்டு போகாம இருக்கும். அதனால புளி வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, தேவையான அளவு உப்பு. இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் இது எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளவுதான். ஒன்றும் நம்ம பெருசா தேடி கொண்டு வர வேண்டாம். இப்போ இன்னைக்கு இதை வச்சு இந்த சட்னி நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இரும்பு கடாய் வச்சிருக்கேன். நம்ம கூடுமான வரலையும் வறுக்கிறதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் வச்சுக்கிறது நல்லது. அப்போலேருந்தே எனக்கு அது பழக்கம், அதனால இரும்பு கடாய் வச்சிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமா ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இதில் ஊற்றுறேன். இப்போ 200 கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு 2-3 நாளைக்கு கூட நம்ம கெட்டு போகாம நம்ம வெளியூர் போகும்போது சாப்பாடு கட்டும்போது வச்சுக்கலாம்.
இப்போ இந்த உடைச்ச உளுந்து போட்டிருக்கோம். குண்டுளுந்து போட வேண்டாம், ஏன்னா குண்டுளுந்து வந்து உள்ளே வந்து வருகாது, பச்சையாக இருக்கும், மேலே மட்டும் செவந்துக்கும். உடைச்ச உளுந்துன்னா எப்பவுமே நமக்கு ஈக்குவலாக வரும், சமமாக. இப்போ இந்த வச்சிருக்கிற நான் வந்து 15 மிளகா போட்டிருக்கேன். இப்போ வந்து கட்டி பெருங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அந்த காலத்தில் வந்து இப்படிதான் எடுத்துன்னு போகிற பழக்கம். சாத வகைகள் அந்த காலத்தில் மெயினாக பண்ணிப்பா. புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், அந்த மாதிரி பெரும்பாலும் சாத வகைகள் தான் இருக்கும். டிஃபன்லாம் இருக்காது. அப்படியே டிஃபன்னா ஒரு தோசை மாதிரி ஊற்றி அது ஒரு நல்லா ஈர துணியை போட்டு அதெல்லாம் காஞ்சு போகாமல் மூடி அவ்வளவு பக்குவமாக இட்லி தோசையெல்லாம் அப்போ எடுத்துன்னு போகிற பழக்கம். பெரும்பாலும் கடைகள் எங்கேயும் இருக்காது, கிடைக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி இருக்கிற பக்கம் இல்லை ஒரு கோயிலில் எங்கேயாவது வச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆசுவாசம் பண்ணிட்டு எல்லாம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் பயணத்தை தொடருவா. வண்டி இருந்து எல்லார் வீட்லையும் மாடு வண்டி, அதுக்கப்புறம் குதிரை வண்டியும் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமான காலம் அது. ஒரு 15-20 பேர் எல்லாம் மொத்தமாக குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து போய் தான் பழக்கம். அது மாதிரி போகும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ இந்த உளுந்தம்பருப்பு வந்து நல்லா சிவந்து வாசனை வருது, பெருங்காயமும் வாசனை வருது, வரமிளகா வாசனை வருது. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்கிற புளியை வந்து நம்ம இதுலேயே சேர்த்துற போகிறோம். ஒன்றும் பிரமாதமான சாமான்கள் கிடையாது, நம்ம அஞ்சலை பொட்டியில் நம்ம வீட்டில் இருக்கிறது தான். இப்போ நல்லா உளுந்தம்பருப்பு சிவந்து போச்சு. நான் இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து இதுலேயே போட்டுடலாம். நான் ஒரு நிதானமாக 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுங்கிறத போட்டுக்கலாம், பார்த்துன்னு கூட போட்டுக்கலாம். இந்த 4 பொருள் வச்சு தான் இந்த சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம் இது. இப்போ இது நல்லா ஆறுனாலும் நம்ம அரைக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி போச்சு. இப்போ இதை நம்ம பாத்திரத்தில் எடுத்துட்டு அரைச்சிட்டு வந்து நம்ம தாளிச்சுக்கலாம்.
இது வந்து ஆப்பை கொட்டாங்குச்சி. இந்த கொட்டாங்குச்சியை வந்து நல்லா தேய்ச்சி அந்த காலத்துல சும்மா இருக்கும்போது இதெல்லாம் வீட்லயே பண்ணிடுவோம். இப்ப வெளியிலையும் கிடைக்கிறது, பெரும்பாலும் ஸ்ரீரங்கத்துல கிடைக்கிறது. இது வந்து வேளாங்கண்ணி போயிருந்த போது வாங்கினது. வேளாங்கண்ணியில ரொம்ப அழகழகா கிடைக்கிறது இந்த கொட்டாங்குச்சி ஆப்பை. இப்ப இது எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இதை அரைச்சிட்டு தாளிக்கலாம். இப்ப இந்த துவையலுக்கு தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து தான் தண்ணி ஊற்றிக்கணும். நான் முதல்ல கொஞ்சமா ஊத்துறேன். நம்ம அரைக்க அரைக்க பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஆனால் இது கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியா இருக்காது. அதனால பார்த்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்ப தண்ணி பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் ஊத்துறேன். இது வந்து இப்ப நைஸா மசிஞ்சு போச்சு. இப்ப இதை நம்ம பாத்திரத்துல மாத்திக்கலாம். இது வந்து இப்ப நான் மிக்சியில கொஞ்சமா தண்ணியை லேசா தெளித்து தெளித்து அரைச்சிருக்கேன். தண்ணியா இருக்காது, உருண்டையா கெட்டியாக தான் இருக்கும், கெட்டு போகாம இருக்கும். அதனால இப்ப நம்ம இதை தாளிக்கலாம். இப்ப இது நல்லெண்ணெய் தான் வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது, எந்த பொருளும் கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்க போறேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், நான் ரொம்ப ஊற்றலை. இப்போ மிளகாய் இதெல்லாம் அதுலேயே போட்டோம். அதனால கடுகு மட்டும் தாளிக்க போறேன். கடுகு கொஞ்சமா, இது வாசனைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான், இது வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தாளிப்பு வந்து இதில் போட்டு இப்போ இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஊருக்கு போய் கட்டு சாதம் கொண்டு போறதுக்குன்னு இல்லை, வீட்லேயும் இது மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். நேரம் கிடைக்கும் போது ரொம்ப 4 சாமான் நம்ம அஞ்சரை பொட்டில் இருக்கிறதே நமக்கு போதும். அதை வச்சு பண்ணி வச்சுட்டு எல்லாம் ஒரு அவசரத்துக்காகவும் மத்தியானம் நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துன்னு போகும்போது கூட இது சாப்பிட நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் நீங்கள் ஜாஸ்தியாக வேணாலும் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் இல்லை, அதனால தேங்காய் சேர்க்காத வாழ்க்கை இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். தேங்காய் பயமே கிடையாது இதில். தேங்காய் சேர்க்காதவா தனியாக பேர் இருப்பா, அவளுக்கு இது மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். வெளியூர் போக வச்சுக்கலாம். தயிர் சாதம் இந்த மாதிரி கலவை சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த சட்னி எடுக்கும். நீங்கள் எல்லாரும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.